Welcome to Masa I A S Academy. So T N P S C பார்த்தீங்க அப்படின்னா குரூப் ஃபோர் எக்ஸாம் இப்போ தான் முடிஞ்சுது. கிட்டத்தட்ட பதினஞ்சரை லட்சம் பேர் வந்து இந்த எக்ஸாம் வந்து எழுதியிருக்காங்க. ஸோ இதில் ஒரு பத்து சதவீதம் பேர், இந்த பதினஞ்சரை லட்சத்தில் பத்து சதவீதம் பேர் ஒருவேளை நல்லா ப்ரிப்பேர் பண்ணி எழுதியிருந்தாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்சம் பேர், சரியா? ஸோ ஒன்றரை லட்சம் பேர் வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணி எக்ஸாம் எழுதியிருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ இதுலேயே ஒரு அஞ்சு சதவீதம் பேர் இங்கே எடுத்துக்கிட்டா கூட ஒரு எழுபத்தி அஞ்சாயிரம் பேர் நல்லா ப்ரிப்பேர் பண்ணி என்ன பண்ணியிருக்காங்க, எக்ஸாம் எழுதியிருக்காங்கன்னு அர்த்தம். ஆனால் நமக்கு வேகன்சிஸ் எவ்வளோ தான் இருக்குது, ஆறாயிரம் சம்திங் தான் நமக்கு இருக்குது. ஆறாயிரம் ப்ளஸ் தான் நமக்கு வந்து என்ன இருக்குது, வேகன்சிஸ் வந்து இருக்கு. ஸோ டிஎன்பிஎஸ்சியால் இவ்வளோ பேர் கண்டிப்பாக என்ன பண்ண முடியாது, வேலை வந்து கொடுக்க முடியாது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா T N P S C group two, T N P S C group டூவோட எக்ஸாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஜூலை இருபத்தி எட்டு நமக்கு கால்ஃபர் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுலேயும் ரெண்டாயிரத்துக்குள்ளாடி தான் வேகன்சிஸே இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது சம்திங் வேகன்சிஸ் தான் இருக்குது, சரியா? ஸோ நம்ம டிஎன்பிஎஸ்சியோட next group four call for வந்து இனி கேலண்டர் வந்தால் தான் எப்போ வரப்போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியும், சரியா? நீங்கள் வந்து ஒரு ஒன் சிக்ஸ்டி ப்ளஸ் ஸ்கோர் எடுத்திருக்கீங்க, ஒன் சிக்ஸ்டி மார்க் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா குரூப் டூ எக்ஸாம்ஸுக்கு தைரியமாக நீங்கள் அடுத்து ப்ரிப்பேர் பண்ணலாம். கண்டிப்பாக ப்ரிலிம் ஸ்கோர் வந்து ஒன் சிக்ஸ்டி தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து சாரி குரூப் டூ டியில் குரூப் டூ எக்ஸாம் நீங்கள் ட்ரை பண்ணலாம், சரியா? அப்படி ட்ரை பண்ணும்போது ப்ரிலிம்ஸும் மெயின்ஸும் சேர்த்தே படிக்க ஆரம்பிங்க. அதுதான் நீங்கள் பாஸ் பண்ணதுக்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கும். ப்ரிலிம்ஸ் மட்டும் படித்து தயவு செஞ்சு திரும்பவும் ஃபெயில் ஆகாதீங்க. ஸோ ரெண்டுமே சேர்த்து படிங்க. ஸோ லாஸ்ட் ஒன் மந்த் மட்டும் என்ன பண்ணுங்க, ப்ரிலிம்ஸ்க்கு வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. ஏன்னா உங்களால் ஒன் சிக்ஸ்டி எடுக்க முடியுது அப்படின்னா கண்டிப்பாக கட் ஆஃப் வந்து கிளியர் பண்ண முடியும். ஸோ நெக்ஸ்ட் ஸ்டேஜ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ நெக்ஸ்ட் ஸ்டேஜ் பாஸ் பண்ணதுக்கு மெயின்ஸ் ரொம்ப தேவை. ஸோ இந்த மெயின்ஸ் வந்து படிக்க ஆரம்பிங்க, சரியா? ஸோ ஒன் சிக்ஸ்டிக்கு கீழே இருக்கிறவங்க தயவு செய்து வேற எக்ஸாம்ஸ் வந்து உங்களுக்கு நிறைய இருக்கு, சரியா? சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஸோ ரயில்வே இருக்குது, எஸ்எஸ்சி இருக்குது. ஸோ இந்த ரயில்வே எஸ்எஸ்சிலாம் பார்த்தீங்க அப்படின்னா வருஷத்துக்கு நாலஞ்சு எக்ஸாம்ஸ் கண்டினியூஸாக இருக்கு. இப்போ டிஎன்பிஎஸ்சி பார்த்தீங்கன்னா group two, group four, group one மூணு எக்ஸாம் தான் நடத்துறாங்க. ஆனால் ரயில்வேல ரயில்வே அண்ட் எஸ்எஸ்சி ரெண்டுக்குமே நிறைய எக்ஸாம்ஸ் வந்து இருக்கு. குறிப்பாக ரயில்வேல பார்த்தீங்க அப்படின்னா என்டிபிசி எக்ஸாம் வந்து ஜூலைல கால்ஃபர் பண்ணுவாங்க. கண்டிப்பாக ஒரு பத்தாயிரம் ப்ளஸ் வேகன்சிஸ் வந்து நிச்சயமா இருக்கும், சரியா? அதே மாதிரி குரூப் டி பார்த்தீங்கன்னா அக்டோபர்ல வந்து கால்ஃபர் பண்ணுவாங்க. கண்டிப்பா ஒரு நாற்பதாயிரம் பிளஸ் வேகன்சிஸ் வந்து நிச்சயமா இருக்கும். இது போக எஸ்எஸ்சில சிஜிஎல், சரியா? சிஜிஎல் இந்த மாசம் கால்ஃபர் வருது, எம்டிஎஸ் வருது. கண்டிப்பா இது ரெண்டும் சேர்த்து ஒரு இருபதாயிரம் வேகன்சிஸ் வந்து இருக்கும்.
இது எல்லாமே அடுத்தடுத்து கன்சிக்யூட்டிவாக இருக்குது, புரியுதா? ஆனால் yes group four next group four exam பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர் தான் இருக்கும். நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், ஒன் சிக்ஸ்டி ப்ளஸ் எடுத்தவங்க நீங்கள் தைரியமாக ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் ரெண்டுமே சேர்த்து கம்பைன் பண்ணி நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடிய குரூப் டூவில் நிச்சயமாக பாஸ் பண்ண முடியும். ஸோ அதுக்கு கீழே இருக்கிறவங்க நீங்கள் திரும்ப போட்டி போடுவீங்க, ஆனால் உங்களோட உங்களை விட அதிகமாக ப்ரிப்பேர் பண்ணுறவங்க ஈஸியாக போகிறதுக்கான சான்ஸ் நிறைய இருக்குது. ஸோ அந்த கேப்பில் யாருமே ப்ரிப்பேர் பண்ணாத அந்த ரயில்வே அண்ட் எஸ்எஸ்சி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா ஈஸியாக உள்ளாடி போகிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது, சரியா? ஸோ குரூப் டூ ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கும் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், என்டிபிசி எக்ஸாம் வந்து எழுதலாம். ஏன் அப்படின்னா குரூப் டூ நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணும்போது மெயின்ஸில் பார்த்தீங்கன்னா ரீசனிங் ஒரு டாப்பிக்கை வந்து ஆட் பண்ணிட்டாங்க, சரியா? குரூப் டூ குரூப் டூ நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணும்போது ஸோ மெயின்ஸில் ரீசனிங் ஒரு நாற்பது மார்க் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க, சரியா? அந்த ரீசனிங் தான் உங்களுக்கு எதில் வரப்போகுது, ரயில்வேல வரப்போகுது, சரியா? நான் ரயில்வோட பேட்டர்னும் TNPSC பேட்டர்னும் என்ன சிமிலாரிட்டி, ஸோ எப்படி நம்ம வந்து கம்பேர் பண்ணி படிக்கலாம், ஸோ ரெண்டையுமே நம்ம வந்து ஒரே டைமில் படிக்க முடியுமா, எல்லாத்த பற்றியுமே நான் ரொம்ப கிளியராக நான் சொல்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். ஸோ இதுக்கு முன்னாடி யாருக்காவது நம்மளோட ஆன்லைன் ஆஃப்லைன் கிளாஸ், சரியா? ஸோ நெக்ஸ்ட் பேட்ச் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபத்தி நாலாம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஜூன் இருபத்தி நாலு நம்மளோட நெக்ஸ்ட் ஆன்லைன் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது, சரியா? ஸோ யாருக்காவது ஜாயின் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த நம்பருக்கு வந்து என்ன பண்ணிக்கோங்க, காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மளோட ஆன்லைன் கிளாஸ் வந்து வேற வீடியோ கோர்ஸ் மாதிரி இல்லாமல் நம்ம வந்து டிஜிட்டல் கிளாஸ் ரூம் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறோம் ரயில்வேல digital class room. So daily classes, சரியா? Daily recorded classes. So daily recorded classes வந்து நம்ம அப்லோட் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் எப்போ வேணாலும் அந்த கிளாஸஸ் வந்து என்ன பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம். ஸோ டெய்லி டெஸ்ட் கொடுக்குறோம். அதே மாதிரி மேக்ஸ் அண்ட் ரீசனிங் டாபிக்கு அசைன்மெண்ட் கொடுக்குறோம். மேக்ஸ் அண்ட் ரீசனிங் டாபிக்கு அசைன்மெண்ட் கொடுக்குறோம். ஸோ ரெகுலராக என்னால் ஃபாலோ பண்ண முடியும், என்னால் ஒரு இன்ஸ்டியூட்டுக்கு போக முடியல, வீட்டில் இருந்தே படிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இதோட ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் வரும், சரியா? So class, assignment, test series எல்லாம் சேர்த்து தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் வரும். நீங்கள் வந்து என்டிபிசி குரூப் டி இந்த ரெண்டு எக்ஸாம் முடிகிற வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த ஃபீஸில் படிக்கலாம், சரியா? ஸோ நீங்கள் வந்து யாருக்காவது தேவை அப்படின்னா இந்த நம்பருக்கு வந்து என்ன பண்ணிக்கோங்க, கான்டாக்ட் பண்ணிக்கோங்க, சரியா? இதே இது எனக்கு வந்து எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல் படிக்கணும், என்னோட கைடன்ஸில் படிக்கணும், டைரெக்டாக வந்து படிக்கணும் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நம்மளோட இன்ஸ்டியூட் எங்கே இருக்குது அப்படின்னா மார்த்தாண்டம்ல இருக்குது. மார்த்தாண்டம் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது, சரியா? ஸோ ரொம்ப ஒரு வெயிலே இல்லாத ஒரு மாவட்டம், சரியா? பெரிய அளவுலலாம் வெயில் அடிக்காது. ஸோ கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு டிஸ்ட்ரிக்ட். ஸோ இங்கே வந்து நீங்கள் வந்து ஸ்டே பண்ணி படிக்கலாம். ஸோ பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரெண்டு பேருக்குமே அகாமடேஷன் இருக்குது, சரியா? பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரெண்டு பேருக்குமே அகாமடேஷன் இருக்குது. ஸோ யாருக்காவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ஹாஸ்டல் தேவைப்படுறவங்க இந்த நம்பருக்கு வந்து என்ன பண்ணுங்கள், காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப முக்கியமான விஷயம், ஹாஸ்டலுக்கு வரக்கூடிய பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் யாராக இருந்தாலுமே படிக்கணும், வேலைக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறவங்க மட்டும் வாங்க. ஸோ சும்மா ஜாலியாக டைம் பாஸ் பண்ணணும், விளையாடணும் அப்படின்னு தயவு செஞ்சு வராதிங்க. உடனே நாங்கள் அனுப்பி விட்ருவோம். சரியா? நாங்கள் வச்சிருக்கிற எல்லாருமே படிக்கணும் அப்படின்னு, உனக்கு வந்து படிப்பு வராதுங்கிறது ரெண்டாவது விஷயம், அதுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். ஆனால் விளையாடணும் அப்படிங்கிற எண்ணத்தில் வராத. எப்படியாவது படித்து வேலைக்கு போகணும், கற்றுக்கணும், நம்ம வாழ்க்கை வந்து நல்லா இருக்கணும், ஒரு ஆறு மாதம் நம்ம லைஃப் வந்து சேஞ்ச் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த நம்பருக்கு என்ன பண்ணுங்க, காண்டாக்ட் பண்ணுங்க. சரியா? ஸோ நம்ம டிஎன்பிஎஸ்சிக்கு என்டிபிசிக்கெலாம் என்ன வித்தியாசம்? ஸோ டிஎன்பிஎஸ்சியோட சிலபஸ் பார்த்துடலாம், என்டிபிசி குரூப் டியோட சிலபஸ் பார்த்துடலாம். சரியா? என்ன வித்தியாசம், என்ன நம்ம புதுசாக படிக்க போகிறோம் அப்படிங்கிறத, நம்ம எப்படி படித்தா பாஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து தெளிவாக பார்த்துடலாம். சரியா? ஸோ டிஎன்பிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜெனரல் சயின்ஸ் இருக்கும், ஜெனரல் சயின்ஸ் இருக்கும். அப்புறம் ஜிகேல பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி இருக்கும், ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி, எக்கனாமிக்ஸ், பாலிட்டி. சரியா? ஸோ அடுத்து என்ன இருக்கும், யூனிட் எயிட் அண்ட் நைன் இருக்கும், யூனிட் எயிட், யூனிட் நைன், அப்புறம் மேக்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கும். சரியா? ஸோ இதே இது என்டிபிசியில் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸ், ரீசனிங், ஜிகே, சயின்ஸ் இது இருக்கும். சரியா? அந்த ஜிகேல தான் கரண்ட் அஃபேர்ஸும் சேர்த்து வரும். ஸோ எங்கே படிக்கிறீங்க தெரியுமா? மேக்ஸு. அதில் நிறைய டாபிக் வந்து நீங்கள் இங்கேயும் படிப்பீங்க. சரியா? காமனாக இருக்க டாபிக் வந்து நான் வந்து க்ரீனில் போடுறேன் பாருங்க. ஸோ இந்த மேக்ஸ் டாபிக் வந்து இங்கேயும் படிப்பீங்க, ஸோ இங்கேயும் படிப்பீங்க. ஸோ எக்ஸ்ட்ரா இங்கே என்ன படிப்பீங்கன்னா அரித்மெட்டிக் படிப்பீங்க, ஜாமெட்ரி, ட்ரிக்னாமெட்ரி, மென்சுரேஷன், அல்ஜிப்ரா, இந்த மாதிரி டாபிக்லாம் படிப்பீங்க. ரீசனிங் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது வந்து நான் ப்ரிலிம் சிலபஸ் சொன்னேன், கரெக்டா? ஸோ மெயின் சிலபஸில் உங்களுக்கு ரீசனிங் புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. சரியா? ஸோ டிஎன்பிஎஸ்சியோட மெயின் சிலபஸ் வரும்போது உங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, ரீசனிங் வந்து புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க, ஃபார்ட்டி மார்க்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் இருக்க டாப்பிக்கும் இதில் இருக்க டாப்பிக்கும் கிட்டத்தட்ட சேமாக தான் இருக்குது. ஸோ ரீசனிங் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு எப்படி தான் வருது, சேமாக தான் வருது. G K G K and current affairs பார்த்தீங்கன்னா இந்த கரண்ட் அஃபேர்ஸில் நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் ரிலேட்டடாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா படிக்கணும். ஆனால் இங்கே ஸ்டேட் கவர்மெண்ட்னா நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிப்போம். அதே நேரத்தில் நீங்கள் டிஎன்பிஎஸ்சி நல்லா படிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த ஜிகேல வந்து நீங்கள் நல்லா ஸ்கோர் பண்ணலாம். ஆனால் ரயில்வே எக்ஸாம் படிக்கிற பசங்க இந்த ஜிகே வந்து ஒரு கடல் மாதிரி இருக்குதா, அதனால பெரிய அளவில் என்ன பண்ண மாட்டாங்க, கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டாங்க. மேக்ஸ் அண்ட் ரீசனிங் தான் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க, ப்ளஸ் சயின்ஸ். ஸோ ஜிகே வந்து நினைச்சாலும் படித்து முடிக்க முடியாது, அது ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ அதை நீங்கள் படித்து வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹிஸ்ட்ரி, ஜியாகிரஃபி, எக்கனாமிக்ஸ் இதெல்லாம் படித்து வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜ். சரியா? ஸோ சயின்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நீங்களும் சயின்ஸ் படிச்சிருப்பீங்க. ஆனால் இது வந்து என்சிஇஆர்டி சயின்ஸ்.
அதாவது எஸ்சிஆர்டி சயின்ஸ் வந்து நம்ம மனப்பாடம் பண்ணுற மாதிரி இருக்கும், இது வந்து கொஞ்சம் புரிந்து படிக்கிற மாதிரி இருக்கும். சரியா? புரிந்து படிக்கணும். அதே மாதிரி ப்ராப்ளம்ஸ் நிறைய கேட்பாங்க. இதில் என்ன கேட்பாங்க? ப்ராப்ளம்ஸ் நிறைய கேட்பாங்க. சரியா? ஸோ அப்போ டிஎன்பிஎஸ்சியும் ரயில்வேயோட என்டிபிசி குரூப் டியோட சிலபஸும் ஒரு எழுபது சதவீதம் எப்படி தான் இருக்கு? சேமாக தான் இருக்குது. இன்னும் ஒரு முப்பது சதவீதம் நீங்கள் எஃபோர்ட் போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அப்கமிங்கில் வரக்கூடிய ரயில்வே எக்ஸாம்ஸில் உங்களால் என்ன பண்ண முடியும்? நிச்சயமாக பாஸ் பண்ண முடியும். சரியா? ஸோ அப்படி யாருக்காவது நம்மளோட கைடன்ஸில் நீட்டாக படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் நம்மளோட ஆன்லைன் ஆஃப்லைன் கிளாஸ் ரெண்டுமே போயிட்டுருக்கு. ரொம்ப குவாலிட்டியாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ யாருக்காவது தேவை அப்படின்னா அந்த நம்பருக்கு என்ன பண்ணிக்கோங்க, கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. So nine three eight four eight four seven eight eight zero. சரியா? ஹாஸ்டல் யாருக்காவது தேவைன்னா மட்டும் இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. சரியா? So eight two four eight zero eight one six two one. நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், ஹாஸ்டலுக்கு வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸாக வாங்க. சரியா? படிக்கணும், வேலைக்கு போகணுங்கிற எய்மில் வாங்க. சும்மா விளையாடணும், ஜாலியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தயவு செஞ்சு யாரும் வர வேண்டாம். சரியா? So thank you so much for வாட்சிங்.